முழந்தாள் படியிடுவோம். கிறிஸ்தரசருடைய பெருவிழாவை இந்த நவம்பர் மாதம் கொண்டாடுகின்ற இந்த வேளைகளை இறைவனை நம்முடைய குடும்பத்தின் அரசராக, நம்முடைய தேசத்தின் அரசராக, நம்முடைய வாழ்வின் அரசராக இருந்து ஆசீர்வதித்தருள ஜெபிக்கின்ற வேளையிலே இந்த நவம்பர் மாதம் முழுவதும் நம்முடைய குடும்பத்தில் வாழ்ந்து உழைத்து மரித்த ஆத்துமாக்களை எண்ணி பார்க்கின்றோம். அவர்களுக்காக நாம் ஏறெடுக்கின்ற திருப்பலிகள், நவநாட்கள், இந்த 30 நாள் ஒருத்தல் முயற்சிகள் மரித்த ஆத்துமாக்களுக்கு முடிவில்லா பேரின்ப வாக்கியம் கிடைத்தள்ள வேண்டும் என்று ஜெபிக்கின்ற இந்த அதிகாலை வேளைகளை ஆண்டவருடைய திருசன்னிதானத்திலே ஜெபிப்போம். முழந்தாள் படியிடுவோம். தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும். எங்கள் இறைவா, தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நிலையான புகழுக்குரிய
தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
நிலையான
புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
மூவேளை ஜெபம். ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார்.
தூய ஆவியால் அவர் கருத்தாங்கினார்.
அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
இதோ ஆண்டவருடைய அடிமை,
உமது சொற்படியே
எனக்காகட்டும்.
அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
வாக்கு மனிதரானார்,
நம்முடைய குடிகொண்டார்.
அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக
இறைவனின் தூய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஜெபிப்போமாக. இறைவா, உம் திருமகன் மனிதனானதை உம்முடைய வானதூதர் வழியாக அறிந்திருக்கின்றோம். அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். தலைவணங்கி ஜெபத்தை சொல்லுவோம். தந்தைக்கும்
மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
காலை அர்ப்பணம். ஓ என் இயேசுவே, இன்று என் செபம், வேளை, இன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் மாசில்லா இதயத்தின் வழியாக உமது திரு இருதயத்தின் கருத்துகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன். சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் வேத போதக கருத்துகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். ஆமேன். நவம்பர் மாதம் இம்மாதம் முழுவதும் மரித்த ஆத்துமாக்களை எண்ணி பார்த்து அவர்களுக்காய் செபித்து அர்ப்பணிக்கின்ற இம்மாதத்தில் நம்முடைய குடும்பங்களில் வாழ்ந்து உழைத்து மரித்த ஆத்துமாக்களுக்காக நாம் ஆராதனை, திருப்பலி, கல்லறை சந்திப்பு மற்றும் உறுத்தல் முயற்சிகள், தான தர்மங்கள், உதவியின் நல்கிருகையின் காரியங்களை செய்ய தாயாம் திரு அவை அன்போடு அழைக்கின்றது. உயிர் வாழுகின்ற நம்முடைய வாழ்க்கை மூத்தவர்கள், முதியவர்கள், இறந்தவர்கள் அவருடைய ஆத்மாக்களுடைய ஆசீர்வாதத்தால் நாம் வாழுகின்ற இந்த வேளையில் யாரும் நினையாத ஆத்மாக்களையும் எண்ணி பார்த்து இயற்கை சீற்றத்தினால், போரின் கலாபடியினால் ஏற்பட்ட இழப்புகள், ஆத்துமாக்களுடைய உயிரிழப்புகளுக்காய் நாம் ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு தியாகம் நிறைந்த செயல்கள் இறைவன் நமக்கு பரிகார ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். எனவே நம்பிக்கையோடு நாம் அவருடைய ஆண்மலை பாற்றிக்காக ஜெபித்திடுவோம். நாம் ஏறெடுக்கிற ஒவ்வொரு தியாக முயற்சிகளும் யாரும் நினையாத ஆத்துமாக்கள் நரக வேதனையிலிருந்து உத்தரிக்க நிலையில் இருந்து விண்ணகம் நோக்கி பயணிக்க மாபெரும் ஆசிராய் அமர்ந்திட ஜெபித்திடுவோம். காலை மன்றாட்டு. எல்லாம் வல்ல இறைவா,
அனைத்திற்கும் முதலும் முடிவுமான ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். என்னை உண்டாக்கி
கிறிஸ்துவராக்கி உம் ஒரே மகனின் இரத்தத்தால் என்னை மீட்டதோடு இந்த இரவு நேரத்தில் என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக என் முழு மனதோடு உமக்கு நன்றி கூறுகின்றேன். இன்று பாவத்தில் விழாமல் என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளிலிருந்தும் மீட்டருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறேன். அன்னை மரியா, என் அன்பு தாயே, இறைவனின் புனிதர்களே, எனக்கு இறைவனிடமிருந்து மீட்பையும் அருட்கொடைகளையும் பெற்றுத் தாருங்கள். உங்கள் மன்றாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவில்லாமல் கடவுளின் புகழ்பாடி மகிழ்ந்திருக்கும் பேறு எனக்கு கிடைப்பதாக. ஆமென்.
நம்பிக்கை மன்றாட்டு. என் இறைவா, உமது திரு அவை நம்பி போதிக்கிற உண்மைகளை எல்லாம் நீரே அறிவித்திருப்பதால் அவற்றை நான் உறுதியாக நம்புகிறேன். ஆமென். எதிர்நோக்கு மன்றாட்டு. என் இறைவா, நீ தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் இரத்தத்தால் என் பாவங்களை பொறுத்து எனக்கு உமது அருளையும் விண்ணக வாழ்வையும் அளிப்பீர் என உறுதியாக எதிர்நோக்கி இருக்கிறேன். ஆமென். அன்பு மன்றாட்டு. என் இறைவா, நீர் அளவில்லாத அன்புக்குரியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக உம்மை நான் முழு மனதோடு அன்பு செய்கிறேன். மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன். ஆமென். காலை செபங்கள். இறைவா, இன்றைய நாளை துவங்கி வைக்கும் இந்த காலை பொழுதில் உம்மை பணிந்து ஆராதிக்கின்றோம். சென்ற இரவில் நாங்கள் உறங்கிய பொழுது நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம். இன்று உமது அருளால் அரவணைப்பால் சோர்ந்து கிடக்கும் உடலும் உள்ளமும் மனமும் உயிர் பெற்று எழட்டும். பசித்திருப்போரையும் தாகமாயிருப்போரையும் நோயுற்றோரையும் கனிவோடு கண்ணோக்கும். இந்த காலை பொழுதில் உமக்கு காணிக்கையாக கொடுக்க எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே. இந்த நேரத்திலே எங்களுடைய கடந்த கால பாவங்களை பாராமல் எங்களுடைய ஆழமான அசையாத விசுவாசத்தையும் நம்பிக்கையும் மட்டுமே கண்ணோக்கி எங்களை ஆசீர்வதித்தருளும். நீர் இன்று ஒளியாக நின்று எங்களை இருளிலிருந்து காப்பாற்றும். நீர் இன்று அரணாக நின்று அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் எங்களை காப்பாற்றும். இன்று எங்கள் வாழ்வு விடியட்டும், தொழில் செழிக்கட்டும், துன்பம் மறையட்டும், துயரம் துடைக்கப்படட்டும். தூய ஆரோக்கிய அன்னையின் ஆசீர் எங்களுக்கு கிடைக்கட்டும்.
எங்கள் ஆண்டவராகிய
கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். இயேசுவின் திரு இருதயத்துக்கு நம்முடைய குடும்பங்களை அர்ப்பணிக்க முழந்தாள் படியிடுவோம். ஒன்றிணைந்து நாம் ஜெபித்திடுவோம். இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம், நன்றி கூறுகின்றோம். எங்களை ஆசீர்வதியும். எப்பொழுதும் இறை பிரசன்னத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும். பலவீனங்களுக்கு பலத்தையும் செல்வமுடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தருளும். விதவைகளுக்கும் அனாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்தருளும். சிறையில், தனிமையில், நோயில், துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசீர்வதியும். உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும்
நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தருளும். மரண தருவாயில் இருக்கிறவர்களை நாள்தோறும் சந்தித்தருளும்.
ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தருளும். எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தருளும். ஆமென். மாண்புயர் ஏவருள் சாந்தனத்தை
தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே
மனிதர் இதனை அறிய இயலாய் குறைகள் நம்பிக்கையின் உதவி பெறுக.
தந்தை அவர்க்கும் மகன் அவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாப்போம். மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்ந்து யாவும் ஆக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சமர் புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
வானின்றவர்களுக்கு அப்பம் அளித்தீரே.
இதுவெல்லாம் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய தெய்வீக அருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடு நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீரே. உமது திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்குகின்ற உம்முடைய அன்பு பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் உமது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் உய்த்துணர செய்திருள்வீராக. தந்தையாக இறைவனோடு தூயாவின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவருடைய திருசன்னிதானத்தில் நம்முடைய கரங்களை ஆண்டவரை நோக்கி உயர்த்திடுவோம். தெய்வமே, நீரே எங்களுக்காய் அனைத்துமாக இருக்கிறீர். இன்று கிறிஸ்து அரசருடைய பெருவிழாவை கொண்டாடுகின்ற வேளைகளை இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும், நம்முடைய குடும்பத்திற்கும், நம்முடைய தொழில், வியாபாரம், கல்வியினுடைய ஒவ்வொரு நிலையிலும் தேவனே நீரே எங்களுக்காய் ஆசிரியர் தேவனாய் தலைவராக இருந்து வழிநடத்த ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய ஒவ்வொரு காரியத்தையும் உம்முடைய பொறுப்பாக ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய கரங்கள் எவ்வாறு உம்மை நோக்கி இருப்பது போல என்னுடைய வாழ்வும் உம்மை நோக்கியதாய், உம்முடைய அன்பை சுவாசித்ததாய், உம்முடைய அருளை பெற்றுக்கொண்டதாய் நாங்கள் வாழ்வதற்கான அருளை கொடும் ஆண்டவரே. உம்முடைய ஆசீர்வாதத்தின் தெய்வீக நாளில் குழுமியிருக்கின்ற இந்த காலை வேளையில எங்களுடைய குடும்பத்தில் உம்முடைய அன்பு, அமைதி, சமாதானத்தை நிறைவாய் பொழிந்தள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நாங்கள் செல்லுகின்ற இடமெல்லாம் உம்முடைய அமைதியை அனைவருக்கும் கொடுக்கிற பிள்ளைகளாக, குடும்பங்களாக என்னுடைய குடும்பங்கள் திகழ செய்திரலாம். எவ்வாறு மத்தேயு நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 13வது இறைவசனம் சொன்னது போல, நீங்கள் உலகிற்கு ஒளியாக இருங்கள், நீங்கள் உலகிற்கு உப்பாக இருங்கள் என்று சொன்ன தேவனே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையின் ஒளியை வைத்து, எங்களுடைய வாழ்க்கையினுடைய புளிப்பு கார உப்பை வைத்து அடுத்தருடைய வாழ்க்கையிலும் ஆசிராய் திகழ்வதற்கு எங்களுடைய வாழ்க்கை உயரவும் கடன் பிரச்சனைகள், தொல்லைகள், அனைத்து விதமான மனக்கசப்புகள் அனைத்தும் முழுமையாய் கலைந்திருந்து உம்முடைய ஆசிரியர் பெற்ற பிள்ளைகளாக நாங்கள் பயணிக்க தேவையான அருளை பொழிந்தருளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆசீர்வதியும் என்னை ஆசீர்வதியும். கரங்களை உயர்த்தி நாம் பாடுவோம்.
ஆசீர்வதியும் எம்மை ஆசீர்வதியும், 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 ஆசீர்வதியும் என்னை ஆசீர்வதியும்.
அருட்திரு தேவதேவன் போற்றி,
அவர் தம் திருநாமம் போற்றி, அவர் மகனேசு.